Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Whatsapp மூலம் உங்களுடைய வீட்டு வரி, குடிநீர் வரி, தொழில் வரி கட்டுவது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் மொபைலில் எழுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சி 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 இந்த மொபைல் நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கங்க. உங்கள் Whatsapp ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து Namma Arasu அப்படிங்கிற அந்த நம்பரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஹாய் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் செலக்ட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் டிபார்ட்மெண்ட்டில் இத்தனை வகையான சர்வீஸை வந்து Namma Arasu அப்படிங்கிற Whatsapp குழுமத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்குறாங்க. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இந்த சேவைகளை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பெற முடியும். அந்த அடிப்படையில் தற்போது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டு வரி, தொழில் வரி, குடிநீர் வரி வந்து எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சர்வீஸில் Directorate of the Rural Development and Panchayat அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டா இந்த மாதிரி சர்வீஸ் வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. இதில் நீங்கள் என்ன பேமெண்ட் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து property tax payment வந்து செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டேன். சப்மிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சப்மிட் ஆகிடும். திருப்பி உங்களுடைய என்டர் டீட்டெயில் அப்படின்னு கேட்கும். அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் அந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணணும். அடுத்து உங்களுடைய தாலுக்கா செலக்ட் பண்ணணும். அடுத்து உங்களுடைய வில்லேஜ் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அசைன்மெண்ட் நம்பர் அப்படிங்கிறத ஒன்று கேட்குறாங்க. அதுதான் உங்கள் வீட்டு வரி அல்லது தொழில் வரியினுடைய நம்பரு. அந்த நம்பர் வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். அது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உங்களுடைய பழைய ரசீதில் மேலே ஃபஸ்ட்டில் வந்து அசைன்மெண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கும். அந்த நம்பர் தான் இங்கே டைப் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில் அப்படிங்கிறத கொடுக்கணும். கொஞ்ச நேரம் லோடிங் ஆகிட்டு உங்களுடைய டீட்டெயில் வந்து இதில் காட்டும். சரியாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிற விவரமும் வரும். அதை பார்த்துட்டு சரியாக இருந்துச்சுன்னா சப்மிட் கொடுக்கணும். பேமெண்ட் லிங்க் அனுப்புவாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுடைய விவரங்கள் வந்து கேட்கும். உங்களுடைய வரி ரசீதில் இருக்கிற மாதிரி இதில் டைப் பண்ணிக்கங்க. ஆங்கிலத்திலேயே கூட நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உங் ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரு, அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி, இது மூணுமே வந்து டைப் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் அதிலே இருக்கும். ஏற்கனவே செலக்ட் பண்ணதால் அதிலே இருக்கும். மீண்டும் வந்து உங்களுடைய வரி விதிப்பு எண் வந்து டைப் பண்ணுங்கள். அசைன்மெண்ட் நம்பர் டைப் பண்ணிவிட்டு கேப்சா கோட் இருக்கும், அதை கொடுத்துட்டு கீழே சர்ச்சுன்னு இருக்கும், அதை வந்து கொடுங்க. உங்களுடைய விவரங்கள் மீண்டும் வந்து கீழே காட்டும். அது எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து பணம் கட்டணும். கட்டண முறையில் ஆன்லைன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படிங்கிறத கொடுங்க. I agree கொடுத்துட்டு ப்ரொசீடு கொடுங்க. இப்போ வந்து பே அப்படிங்கிறத கொடுங்க.
பே கொடுத்துட்டா திருப்பி ஓகேங்கிறத கொடுங்க. இந்த மாதிரி லோடிங் ஆகும். இப்போ பேமெண்ட் மெத்தடுக்கு போயிடுச்சு. இதில் கியூஆர் கோடு மூலமாக, நெஃப்ட் மூலமாக, வேலெட் மூலமாக, நெட் பேங்கிங் மூலமாக, டெபிட் கார்டு மூலமாக அந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து கியூஆர் கோடு வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். கியூஆர் கோடு கொடுத்துட்டு பே நவ் அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கியூஆர் கோடு வரும். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஜிபே ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் scan any Q R code select பண்ணிவிட்டு அப்லோடு ஃப்ரம் கேலரி செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கியூஆர் கோடை வந்து அப்லோட் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து ஆகிடும். டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த வீட்டு வரி ரசீது வந்து நீங்கள் ஈஸியாக இதிலே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் வந்து உங்களுடைய வீட்டு வரியாக இருந்தாலும், தொழில் வரியாக இருந்தாலும், குடிநீர் வரியாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக Whatsapp மூலமாகவே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதே Whatsappல் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்லேயே வந்து இந்த ரசீதை வந்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் அதன் மூலமாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுக்குறதால உங்களுடைய இமெயில் அட்ரஸ்க்கும் உங்களுடைய டேக்ஸ் பில்லை வந்து பிடிஎஃபாக அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுடைய சர்வீஸை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.